நடிகர் சூர்யா அவர்கள் இப்போ இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட இயக்கத்தில் ரெட்ரோ படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஜே பாலாஜி அவர்களோட இயக்கத்தில் சூர்யா 45 நடிக்க போறாரு. உங்களுக்கே தெரியும் சூர்யா அவர்களுக்கு வந்து கேரளால எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு. இப்போ இந்த சூர்யா 45ல மேலும் ஒரு மலையாள நடிகர் வந்து இணைஞ்சிருக்காரு. அவர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான அஜு வர்கீஸ் தான். மேலும் ரெட்ரோ திரைப்படம் வரப்போற மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. நீங்க யார் யாரெல்லாம் ரெட்ரோ படத்துக்காகவும் ஆர்ஜே பாலாஜி அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவரப்போற சூர்யா 45 படத்துக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பிரபல முன்னணி தமிழ் நடிகையான கீர்த்தி சுரேஷ் அவங்களுக்கு சமீபத்தில் கோவால திருமணம் நடந்து முடிஞ்சது. அவங்க அவங்களோட 15 வருடமா காதலிச்ச காதலனை வந்து திருமணம் பண்ணது பல பேர் மத்தியில வாழ்த்துக்களை பெற்றாலும் அதுல நிறைய சர்ச்சைகளும் இருந்தது. இது பத்தி கீர்த்தி சுரேஷ் அவங்களோட திருமணத்தில் கலந்துக்கிட்ட பிரீத்தி அவங்க சமீபத்திய இன்டர்வியூ ஒன்றில் அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்திருக்காங்க. தளபதி விஜய் அவங்க கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய திருமணத்துக்கு வர்றது யாருக்குமே தெரியாது. அவர் சர்ப்ரைஸ் தரும் விதமாக தான் அங்கே வந்திருந்தாரு. தளபதி விஜய் மட்டுமல்லாம எக்கச்சக்கமான செலிபிரிட்டிஸ் அந்த திருமணத்தில் கலந்துகிட்டு இருந்தாங்க. விஜய் அவங்க கலந்துகிட்டு திருமணம் முடிஞ்ச உடனே அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இது பற்றி நிறைய சர்ச்சைகள் சொல்லியிருந்தாங்க. மேலும் கீர்த்தி சுரேஷ் அவங்க பேபி ஜான் படத்தோட ப்ரொமோஷன்ல மஞ்சள் கயிறோட கலந்துக்கிட்டதை பார்த்தும் நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிரீத்தி என்ன சொன்னாங்கன்னா, நயன்தாரா அவங்களும் திருமணமான புதுசுல மஞ்சள் கயிறோட தான் நிறைய விமர்சனங்கள்ல ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்லன்னு சொல்லி கலந்துக்கிட்டாங்க. அப்போ எல்லாரும் அதை வரவேற்றாங்க. ஏன் கீர்த்தி சுரேஷ்க்கு மட்டும் விமர்சனம் பண்றாங்க? இந்த நெட்டிசன்களோட விமர்சனத்தெல்லாம் பார்த்தா வாழவே முடியாது. மஞ்சள் கயிறை கட்டிக்கணும் அப்படின்றது எல்லா பெண்களுடைய ஒரு ஆசையும் கூட அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாங்க பிரீத்தி. நீங்க யார் யாரெல்லாம் தளபதி விஜய் அவங்க கீர்த்தி சுரேஷ் அவங்களோட திருமணத்தில் கலந்துக்கிட்டதை பத்தின விமர்சனங்களுக்கு வரவேற்பு மற்றும் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.